Back to my channel. So நம்ம இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஹாப்பி நியூஸ் தான். ஸோ என்னென்னா, மாவட்ட நீதிமன்றத்துக்கு எப்போ வந்து SELECTION LIST வரும் அப்படின்றத எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க. ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது மாவட்ட நீதிமன்றத்துக்கு இப்போ ஒரு அப்டேட் அப்படின்றது வந்து உயர் நீதிமன்ற ஆட்சியர் முகாம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நோட்டிஃபிகேஷன் நம்பர் 103லேருந்து வந்து பார்த்திங்கன்னா 115 வரைக்கும் உள்ள நோட்டிஃபிகேஷன். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் டிரைவர் போஸ்ட்டுக்கானது. இந்த டிரைவர் போஸ்ட்டுக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வந்து சரியாக அப்லோட் பண்ணலையோ அந்த டாக்குமெண்ட்ஸை ரீ அப்லோட் பண்ண சொல்லி உங்களுக்கான டைமிங் ஒரு 72 ஹவர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ 30/1/2025க்குள்ளார இந்த ஒரு documents, so number of candidate யார் யாரெல்லாம் இருக்கீங்களோ அவங்க வந்து நீங்கள் இந்த PDF download பண்ணி உங்கள் நேம் இருக்கா என்னன்றதை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. டிரைவர் போஸ்ட்டுக்கு மட்டும் வந்து இன்டிமேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த போஸ்ட்டுக்கு செலக்ட் ஆகிருக்கிற கேண்டிடேட்டு ஸோ என்னென்ன டாக்குமெண்ட் வந்து அப்லோட் பண்ணணும் அப்படின்றத வந்து இன்டிமேஷனாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதை தொடர்ந்து அடுத்த மாவட்ட நீதிமன்றத்தினுடைய அப்டேட்ஸ் அப்படின்றது நமக்கு ரெகுலராக இனிமேல் வரப்போகுது. ஸோ இதை வந்து இப்போ வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ ப்ரியாரிட்டி சர்டிஃபிகேட் எதெல்லாம் நீங்கள் வந்து அப்லோட் பண்ணாமல் விட்டுருக்கீங்களோ, பெண்டிங்கில் விட்டுருக்கீங்களோ அதெல்லாம் நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும் அப்படின்றத இதில் கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து ப்ரியாரிட்டி 12 ப்ரியாரிட்டி என்னென்ன டாக்குமெண்ட்ஸோ அது எல்லாத்தையும் ரீ அப்லோட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. Candidate register number, application number, candidate name, என்ன சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணணும் அப்படின்றத இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ டிரைவிங் லைசன்ஸ் தேவையான எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்லாம் நிறைய பேர் அதை அப்லோட் பண்ணாமல் இருக்கீங்க. ஸோ அந்த சர்டிஃபிகேட், பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணணும்னா அந்த சர்டிஃபிகேட், என்னென்ன ப்ரியாரிட்டி சர்டிஃபிகேட், ஃபஸ்ட் கிராஜுவேட்டு இந்த மாதிரி இருக்கிற சர்டிஃபிகேட்ஸ்லாம் அப்லோட் பண்ணலை, நீங்கள் அப்ளிகேஷனில் கொடுத்துருக்கீங்க அப்லோட் பண்ணலை அப்படின்னா அந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் அப்லோட் பண்ண சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ என்னென்ன டிஸ்ட்ரிக் வைஸாக கொடுத்துருக்காங்கன்றதை நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். டிஸ்ட்ரிக் வைஸாக தான் கொடுத்துருக்காங்க. ஸோ டிஸ்ட்ரிக் வைஸாக எந்தெந்த கேண்டிடேட் அப்படின்றத டேரெக்டாக நீங்கள் டவுன்லோட் பண்ணி பாருங்கள். ஒரு 8 பேஜஸ் தான் இருக்குது. ஸோ தாராளமாக வந்து குறிப்பிட்ட மாவட்டத்துக்கு மட்டும்தான் இதில் வந்து அப்லோட் பண்ணாமல் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதில் வந்து நீங்கள் அப்லோட் பண்ண வேண்டிய டாக்குமெண்ட்ஸை கரெக்டாக வந்து பார்த்து அப்லோட் பண்ணிவிடுங்க. 72 ஹவர்ஸ் தான் வந்து கொடுத்துருக்காங்க. இமெயிலில் தான் நீங்கள் வந்து பண்ணணுன்றதை சொல்லியிருக்காங்க. இமெயிலில் வந்து இந்த டாக்குமெண்ட்டை சென்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எப்படி பண்ணணுன்றதை நம்ம மார்னிங் வந்து டீட்டெயிலாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். The candidate fails to send required document within to 72 hours சொல்லியிருக்காங்க. எந்த மெயில் ஐடிக்கு பண்ணணும்னா jrcmhc2024@gmail.com இந்த மெயில் ஐடிக்கு வந்து சென்ட் பண்ணணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ மறக்காமல் இன்ற இரவுலேருந்தே வந்து பண்ண ஆரம்பிச்சிருங்க. 30/1. ஸோ இன்னும் ஒரு 2 நாட்கள் தான் வந்து டைம் கொடுத்துருக்காங்க. அதனால் வந்து தாராளமாக நீங்கள் இப்போலேருந்தே ரெடி பண்ணி வச்சுருந்தீங்க அப்படின்னா அந்த டாக்குமெண்ட்ஸ் வந்து அப்லோட் பண்ணிவிடுங்க. தொடர்ந்து வந்து சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். மாவட்ட நீதிமன்றம் சம்மந்தமாக அடுத்த அப்டேட் எது வந்தாலும் நம்ம சேனலே வந்து தொடர்ந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.